நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம இலக்கியா இருக்காங்கல்ல, வேற லெவல் ஒரு பக்கம் ஆதாரத்தை திரட்டிட்டாங்க. ஆனால் அவங்க ஆதாரத்தை திரட்டினது தப்பா ரைட்டான்னு சொல்லிட்டு எனக்கு தெரியாது. ஆனால் அந்த ஆதாரத்தில் இப்போ ஒரு எவிடன்ஸ் இருக்குல்ல, அது மிகப்பெரிய ஆபத்தை ஏற்படுத்துங்க. ஏன்னா ஒரு பக்கம் நம்ம கௌதம் இருக்கார்ல, அவரு இருந்து அந்த ஆதாரத்தை பார்த்தா எஸ்எஸ்கே தான் அப்பாவா அப்படின்ற உண்மை தெரிய வந்துடும். அப்புறம் என்ன செய்யுது ஏது செய்யுதுன்னு சொல்லிட்டு தெரியாம மண்டே பிச்சுக்குவாங்க ஒரு பக்கம். இந்த மாதிரி ரெண்டா பக்கம் பிரச்சனை மேல பிரச்சனை ஒரு பக்கம் ஓடிட்டு இருக்கு. இந்த பிரச்சனையை சமாளிக்கிறதா இல்லை நம்ம வேற பாதையை இப்போ நோக்கி ஓடுறதா ஒண்ணுமே புரியலையே. கடவுளே, நமக்கு மட்டும் ஏன் இவ்வளோ கஷ்டம், வாழ்க்கையில கஷ்டம் வரலாம், கஷ்டமே வாழ்க்கையா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு கதறி கதறி அழுதுன்னு இருக்காங்க. அதை பார்க்கும்போது கொஞ்சம் வேதனையாக தாங்க இருக்கு. என்னங்க பண்றது? இந்த மாதிரி எல்லாம் ஒரு பக்கம் போயின்னு இருந்தாலும் அதே சமயத்தில் மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம எஸ்எஸ்கே இருக்காருல, அவரு வந்து திரும்ப கோயிலுக்கு வராங்க. வர்றதோட மட்டும் இல்லாமல் அந்த சமயத்தில் இலக்கியா நீ என்கிட்ட இருந்த ஆதாரத்தை எல்லாத்தையும் பிடுங்கிட்ட, கையெடுத்து கும்பிட்ற அந்த கேஸை மட்டும் மேலே போட்டுறாத, அப்புறம் என்னோட வாழ்க்கையே போயிடும். இது மட்டும் தாட்சாயணிக்கு தெரிஞ்சுன்னா அதுக்கப்புறம் அவ்வளோதான், என்னை பிடிச்சி ஜெயிலில் போட்டுருவாங்க. தாட்சாயணிக்கு எல்லா உண்மையும் தெரிய வராத வரைக்கும் எனக்கு நல்லது. அப்படி தெரிய வந்துச்சு அடுத்த செகண்டே, அப்போ நீ போலியாடா, உனக்கு எந்த இது எந்த அளவு தைரியம் தான் ஒருத்தைய காதலிச்சு அவள் வாழ்க்கையை நாசம் பண்ணிட்டு அடுத்து என் வாழ்க்கைக்குள்ளே வந்துப்ப, என் வாழ்க்கை காசுக்கோசம் தானே அவளை விட்டுட்டு வந்தேன், உன்னை சும்மா விட மாட்டேன். இந்த மாதிரியெல்லாம் ஒரு பக்கம் பிரச்சனை போயின்னு இருக்கு. எஸ்எஸ்கே வந்து மன்னிப்பு கேட்கறாரு. நீ மன்னிப்பான கேளு, எதனை கேளு, அதை பத்தி எனக்கு கவலை இல்லை. நீயா கார்த்தி எங்க அமுச்சுட்டேன்னா உனக்கு பிரச்சனை இல்லை. இல்லை நான் தாட்சாயணிக்கு இந்த வீடியோ அனுப்பி அதுக்கப்புறம் உன் மேலே கேஸே போட தேவையில்ல, தாட்சாயனி உன்னை வீட்டை விட்டு துரத்திடுவா, அதுக்கப்புறம் நீ அம்மா தாயேன்னு சொல்லிட்டு ஊடு ஊடா சுத்த ஆரம்பிச்சனும், எது வசதின்னு சொல்லிட்டு நீயே முடிவு பண்ணிக்கோப்பா அப்படின்னு சொல்லிட்டு சிம்பிளா சொன்னாலும் அழகா சொன்னாலும் கியூட்டா சொல்லி விட்டுறாங்க நம்ம தாட்சாயினி. இதை கேட்டதுல இருந்து பேச்சு இல்லை மூச்சு இல்லை, ஒரு பக்கம் அப்படியே வெடவெடத்து போயிட்டு இருக்காரு நம்ம எஸ்எஸ்கே. இலக்கியம் எந்த மாதிரி ஒரு செக் மட்டும் வைப்பாங்கன்னு யாருமே எதிர்பார்க்கலைங்க. ஏன்னா எதிர்பார்க்காத நேரத்தில் எதிர்பார்க்காத அடி அடிக்கிறது இலக்கியா ஸ்பெஷலிஸ்ட்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் காட்டிட்டாங்க. இதுக்கு மேலே எந்த ஒரு பிரச்சனையும் வராதா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக பிரச்சனை வரும், பிரச்சனை வராதுன்னு யாருமே இங்கே சொல்லலைங்க. ஆனால் அது எந்த விதத்தில் நாம ஹேண்டில் பண்ணுறோம் அதை பொறுத்து தான் எல்லாமே ஒரு பக்கம் மாறுமா மாறாதான்னு சொல்லிட்டு சொல்லலாம். சரி, இந்த மாதிரி எல்லாம் ஒரு பக்கம் போயின்னு இருக்கா. மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா எஸ்எஸ்கே இருக்காப்புல, அவர் மேலே போயிட்டு கேஸும் கொடுத்துட்றாங்க. இந்த மாதிரி போர்ஜரி எல்லார் மேலேயும் கேஸ், சும்மாவே கேஸ் போட்டா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேஸை போட்டு விட்றாங்க. அந்த கேஸுக்கு எஸ்எஸ்கே கோர்ட்டுக்கு இப்போ போய் தான் ஆகணும். அந்த சமயத்தில் நம்ம கௌதம் ஒரு ஆதாரத்தை கவனிச்சிடறாங்க. நம்ம இலக்கியா வந்து ஒரு தப்பு பண்ணிட்டாங்க. ஏன்னா எடிட் பண்ண வீடியோ சேவே பண்ணல. அதனால எந்த வீடியோ இருக்கோ அந்த வீடியோ எடிட் பண்ண வீடியோ சேவ் பண்ண வீடியோன்னு சொல்லிட்டு அந்த வீடியோவை கோர்ட்டுக்கு எட்டுன்னு வந்துடுறாங்க. கோர்ட்டில் போட்டு காட்டுறாங்க. அந்த சமயத்தில் கோர்ட்டில் எல்லா வீடியோ ஷோ பண்ணுறாங்க, சவுண்டு வச்சுட்டு இருக்காங்க. எல்லாத்தையும் ஓப்பனாகவே சொல்லிடுறாங்க நம்ம எஸ்எஸ்கே. ஆமாம், சொத்துக்கு ஆசைப்பட்டு நான் தான் கார்த்தியை கடத்தி எல்லாமே பண்ணேன், உங்கள் பிஸ்னஸ் அழிக்கணும்னு சொல்லிட்டு தான் இதெல்லாம் பண்ணேன். இப்போ இதெல்லாம் நீ பண்ணதான்னு சொல்லிட்டு உங்கள் மேலே பழியே நான் தான் திருப்பி விட்டேன், உங்களால் என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இந்த மாதிரியெல்லாம் ஒரு பக்கம் நடந்துன்னு இருக்கு. இதை எப்படி சமாளிக்க போகிறாங்க, எந்த விதத்தில் இதை கொண்டு போக போகிறாங்கன்னு சொல்லிட்டு தெரியலங்க. ஒரு பக்கம் பதட்டம், ஒரு பக்கம் பயம், எல்லாமே சேர்ந்து ஒரு பக்கம் எல்லாரையும் ஆட்டி படிச்சுட்டு இருக்கு ஒரு பக்கம். சரி, ஆட்டி என்ன படிக்கிட்டோம், ஆட்டம் என்ன படிக்கிட்டோம், அதை பற்றி எனக்கு கவலை இல்லை.
அதனால என்ன பேசுறது ஏது பேசுறதுன்னு சொல்லிட்டு தெரியாம ஒரு பக்கம் மௌனமே செய்றதுன்னு சொல்லிட்டு மௌனமாவே இருக்காங்க. இதுக்கப்புறம் மௌனமே தேவையில்லை அப்படின்ற மாதிரி நம்ம சொன்னாலும் எல்லாமே ஒரு பக்கம் சாத்தியமாகுங்க. ஏன்னா நம்ம பண்ற ஒவ்வொரு விஷயமும் நமக்கு ஆதரவா இருக்கணும். ஆனா நம்ம இலக்கியா பண்ண ஒரு தவறால கௌதமுக்கு யாரு உண்மையான அப்பான்னு சொல்லிட்டு தெரிய வந்துச்சு, எஸ்எஸ்கே தான்ற விஷயம். இப்போ எஸ்எஸ்கேன்றதான் தெரிய வந்ததுனால கௌதம் எந்த அளவுக்கு ஒரு பக்கம் கோபத்தில் இருப்பார், கொலை வெறியில் இருப்பார், அவர் அப்படியே சும்மா ரணகாலத்தில் இருப்பார். அவரை எந்த வார்த்தை நம்ம சொன்னாலும் அவர் இப்போதைக்கு கட்டுப்பட மாட்டார். ஏன்னா அவரை பொறுத்த வரைக்கும் என்னை எல்லாரும் சேர்ந்து ஏமாத்திட்டீங்க, என் வாழ்க்கையை நாசனம் படுத்திட்டீங்க, நீங்க இதை ஃபர்ஸ்ட் சொல்லியிருக்கணும், இலக்கியா நீ கூட என்கிட்ட இருந்து மறைச்சிட்டு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் கோவப்பட, இந்த விஷயம் தெரியாம இருந்தா என் வாழ்க்கை நல்லா இருந்திருக்கும், இந்த விஷயம் தெரிஞ்சதுனால இப்போ எல்லாமே எனக்கு தலைகீழா மாறிச்சு, கடவுளே நான் என்ன பண்ணுவேன் ஏது பண்ணுவேன்னு சொல்லிட்டு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு பயத்துல ஒரு பக்கம் கூனி குனிங்கி போய் நின்று இருக்காங்க. இந்த மாதிரியெல்லாம் ஒரு பக்கம் போயின்னு இருந்தாலும் அதே சமயத்துல எதுவுமே சொல்லாம ஒரு பக்கம் மௌனமே இருந்துன்னு சொல்லிட்டு மௌனமாவே இருக்காங்க. இது இப்படியே நீடிக்குமா, இதுக்கப்புறம் எந்த பிரச்சனையும் வராதா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கண்டிப்பா பிரச்சனை வரும். அந்த பிரச்சனையை எந்த விதத்துல எடுத்துட்டு போறோன்றதை பொறுத்து தான் எல்லாமே இருக்கு. இப்போ நம்ம எஸ்எஸ்கே பண்ண ஒரு தவறு எல்லாருக்கும் உண்மை தெரிய வந்துருச்சு. தாட்சாயினி கழுத்து மேலே நாலு வச்சு ஒரு பக்கம் ஓட விடுறாங்க. இதுக்கு மேல நீ எந்த பிரச்சனையும் பண்ணக்கூடாது, அது மட்டும் இல்லாம இனிமே எனக்கு புருஷனே இல்லை, உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா எவ்வளவு திமிரு இருந்தா என்னோட வாழ்க்கையை நாசனம் பண்ணிட்டு இவளோட வாழ்க்கையை நாசனம் பண்ணியிருப்ப, நீ எனக்காக மட்டும்தான் இருக்குன்னு சொல்லிட்டு தான் உனக்கு நான் எல்லா இடமும் கொடுத்திருந்தேன். ஆனா நீ இந்த அளவுக்கு ஒரு பக்கம் எச்சக்கலை அப்பன்னு சொல்லிட்டு நான் எதிர்பார்க்கல. இதுக்கு மேல அந்த குடும்பத்துக்குள்ள வந்தா உன்னை அவ்வளவுதான் மாவனை வெட்டி கைமா பண்றவன், ஜாக்கிரதை, ஒழுங்கு மரியாதை இங்கிருந்து போயிரு அப்படின்னு சொல்லிட்டு அடிச்சு ஓட விடுறாங்க. இப்ப என்ன பேசுறது ஏது பேசுறதுன்னு சொல்லிட்டு தெரியாம குழப்பத்துல குழம்பி போயிட்டு இருக்காங்க. இப்படியெல்லாம் ஒரு பக்கம் குழப்பங்கள் அதிகமானாலும் அதே சமயத்துல எந்த ஒரு குழப்பத்தும் தீர்வுன்னு இருக்குங்க. அந்த தீர்வை நாம எப்படி எடுத்துக்கிறோம் அதை பொறுத்து தான் எல்லாமே இருக்கு. பாப்போம், நல்லபடியாக நடந்தால் நல்லது, கெட்டதாக நடந்தால் கெட்டது. அதனால இனிமேல் நல்லதே நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நாம தான் நம்பின்னு இருக்கணும். ஏன்னா எந்த ஒரு விஷயமே எடுத்தோம் கவுத்தோம்னு சொல்லிட்டு பண்ணோம்னா சாதாரணமாக முடிஞ்சிடாது. அதுக்கு ஏற்ற நேரம் காலம் எல்லாமே பார்த்து வச்சு ஒரு அடி அடித்து ஓட விடணும். இப்போ நம்ம எஸ்எஸ்கே வீட்டுக்கு வருவாரா இல்லை ஜெயிலில் போய் மீண்டும் களி தின்னுவாரா அப்படின்னு சொல்லிட்டு பல கேள்விகள் ஒரு பக்கம் போயின்னு இருக்கு. இந்த கேள்விகளுக்கு மத்தியில் வேற ஏதான பிரச்சனை வருமா வராதா அப்படின்ற ஒவ்வொரு விஷயத்தையும் நாம பார்த்து கண் கூட தெரிஞ்சுக்க போறோம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்பதான் நாம் போகிற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன்ல வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா, see you. நன்றி, வணக்கம், வந்தனம், வருக தருக.
கரடிடா.